ஓம் நமோ பகவதே பிரகஸ்பதியாய நமக. ஓம் நமோ பகவதே பிரகஸ்பதியாய நமக. ஓம் நமோ பகவதே பிரகஸ்பதியாய நமக. இன்று நாம் புதிய பதிவாக இலைகள் பரிகாரம் அப்படின்னு புதிய பரிகாரம் நம்ம சூட்சம பரிகாரமாக கையில் எடுத்து பண்ணுனா எப்படி தடைகள் நீங்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு புதிய பரி பரிகாரம் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என்னுடன் ஜாதகம் பார்க்க என்னுடைய தொலைபேசி வழியில் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி மூலம் ஜாதகம் பார்க்கலாம். என்னுடைய தொலைபேசி எண் eight five nine three nine seven zero two one four eight five nine three nine seven zero two one four. Kerala M R K Guru ஜோதிஷாலயத்தின் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அரையால் அறநாள் காக்க, பேரால் பெருநாள் காக்க, கோவின் அமுதம் நீ உண்டு பேரிடர் போக்கு பெருந்தகையே. இந்த நான் வரிகளுக்கு கருத்து, அரையால்னு சொன்னால் அரச மரம், பேரால்னு சொன்னால் ஆலமரம். அரச மரத்து இலையும் ஆலமரத்து இலையும் பாலில் பசும்பாலில் இட்டு வைத்து அரச மரத்தையும் ஆலமரத்தையும் அங்கே இருக்கிற தெய்வத்தை கும்பிட்டு இடது பக்கம் வலது பக்கம் ஒன்பது தடவை சுற்றி வந்து அந்த பாலை பருகினால் நமது தடைகள் நீங்கும், தடைகள் நீங்கும். இது இடைக்காடர் சொல்லியிருக்கிறார் இந்த வாக்கு. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நமக்கு தடைகள் நீங்க புதிய பரிகாரம், தடைகள் நீங்க புதிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை எல்லாரும் பயன்படுத்தி தடைகள் நீங்கி வெற்றி பெற வாழ்த்தி கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் இதே போல சந்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.